பெனூடாக நாங்க வந்தோம் இப்ப பிரேமதாஸாட்ட நீங்க kaasu vandelu பிரபாகரன் பிரேமதாஸாட்ட kaasu vandelu பிரேமதாஸாட்ட ஆயுதம் vandelu இந்திய ராணுவத்தட vandelu ஆ என்ன மைந்தராஜ் பட்சட்ட vandelu ஆ மாத்யாவ காட்டி கொடு கேளு மாத்யாவோட 700 பேரை கொண்டு கொலை செய்ய கேளு நீங்கங்களுக்கு சைனட்ட தந்திட்டு வெள்ளை கொடியோட என்னது நீங்க சரணடைஞ்ச நீங்க முத நீங்க உங்களுடைய தலைவர்கள் சரணடையலாம் வெள்ள பொடியோட போய் நடேசனும் புலித்தவன் நாங்க சைனன் அடிச்சு சாகவன் சூசைட மனைவியும் தமிழ் செல்வன் மனைவியும் என்னென்னு வெளிநாட்டுக்கு போய் நீ இருந்தான்னு என்னட்ட கட்டணி அவட்டையில போய் காப்பா என்னென்னு நீங்க வெளிநாட்டுக்கு போனீங்க சௌசா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் முன்னாள் புலிதலை புலிகள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட வந்தாக்கள் இருக்கிறேன் ஒவ்வொருத்தனும் ஒருத்தனை ஒருத்தனை காட்டி கொடுத்து தான் வழியே வந்தான் காட்டிக் கொடுத்தவர்கள் நாங்கள் இல்ல நீங்க தான் பிரபாகரன் தான் எண்பத்தி எழுபதுகளில் குட்டுமணியின் தங்கத்துறையை காட்டி கொடுத்ததே பிரபாகரன் அந்த காட்டி குறிப்பின் வரலாறு தான் மட்டும் இல்ல கச்சாய் கோப்பாய் வள்ளிபுணம் வட்டுவாக விஸ்வமடு போன்ற அல்பா டூ அல்பா போர் அல்பா ஃபைவ் என்று பல பேருகளில் விடுதலை புலிகள் அலசித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்டிருக்குது கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வள்ளிக்கிழமை நாங்கள் நாம் இருவரும் துணுக்காய் பிரதேசத்தில் இயங்கியதாக நம்பப்படுகின்ற புலிகளின் வதைமுகாம் ஒன்றை பார்வையிடுவதற்கு சென்றிருந்தோம் அது சம்பந்தமாக சமூக வலைதளங்கள்ல சில வீடியோக்களும் வந்திருக்கின்றன நாம் வெளியிட்ட வீடியோவும் இருக்கின்றது அங்கிருக்கின்ற பிரதேச மக்கள் எம்மை சூழ்ந்து கொண்டு எம்மை விரட்டி அடித்ததாக கூறப்படுகின்ற ஒரு சில வீடியோக்களும் சமூக வலைதளங்கள்ல உலாவிக் கொண்டு இருக்கின்றது அபார்ட் ஃப்ரம் தட் அது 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 நடந்த அங்கு நடந்த சம்பவம் என்னன்றது நாங்கள் பேசுவதுக்கு முன்னுக்கு இந்த துணுக்காய் வதமுகாம் தொடர்பாக நாங்க அங்க செல்ல வேண்டிய காரணம் ஏன் ஏற்பட்டது என்றால் இது முழுக்க முழுக்க ஒரு தனிப்பட்ட விடயம் அதாவது எனது இவர் இவருடைய பேர் தங்கத்து தயானி எனது மாமாவின் மகள் மச்சால் என்னுடைய மாமா என்னுடைய அம்மாவின் சகோதரன் அதாவது என்னுடைய மனைவியின் தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இருபதாம் தேதி பிப்ரவரி மாதம் அவர்களது வீட்டில் வைத்து விடுதலை புலிகளால் ஆஹ் அழைத்து செல்லப்பட்டார் கடத்தி செல்லப்பட்டார் ஆஹ் அப்ப அந்த கடத்தி செல்லப்பட்டதுக்கான காரணம் அவர் ஒரு அஹ் ஒரு மத்திய கிழக்கு நாட்டில் வேலை செய்து இங்கு வந்து ஒரு சிறிய மினி பஸ் ஒன்று ரோசா பஸ் ஒன்றை வைத்திருந்தார் அந்த பஸ்ஸை கேட்டு கொடுக்காத இவியல் நடு நடுகுரவுல வந்து தொண்ணூறாம் ஆண்டு இந்த இவருடைய தந்தையார் எனது மாமாவை கடத்தி கொண்டு போறாங்க அப்ப எங்க கொண்டு போறாங்க சலீம் முகாமுக்கு வர சொல்லி அந்த ரோடில் இருக்கிற முகாமுக்கு கொண்டு போறோம் அங்க வாங்கினுதான் இவர்கள் சொல்லப்படுகிறது அதே அதே நேரம் எனது இன்னும் இரண்டு மாமா மாமாக்கள் அந்த கிராமத்துல மத்தி கிராமத்துல இருந்து கொண்டு போகப்படுகிறார்கள் ஒரு ஆள் வேலை செய்ததாக குற்றம் குற்றஞ்சாட்டப்படுகின்றார் ஏனைய இருவரும் ஒன்று இந்த பஸ் கொடுக்காத மாமா மற்றவர் என்ன காரணம் என்றே தெரியாது இந்த மூன்று பேரும் அந்த இரவு எங்களுடைய குடும்பத்தில் இருந்த மூன்று பேர் மட்டுமல்ல எமது கிராமத்தில் கிட்டத்தட்ட பதினான்கு பேர் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு கொண்டு போகப்படுகின்றார்கள் அடுத்த நாள் இவர்கள் அந்த முகாமுக்கு போய் விசாரிக்கும் பொழுது இவர்களுடைய தந்தையை கண்டிருக்கின்றார்கள் இவருக்கு அந்த நிரப்பு ஆறு வயசு தந்தையை கண்டிருக்கின்றார் இவர்களுடைய அம்மாவுடன் சென்று தந்தையின் தந்தையுடன் பேச பேசிய பின்னர் பேரை சொல்லி இருக்கின்றார் ஊர்ல இருக்கிற ஒரு சில பேர் சொல்லுங்க அவையால் புலிகளுடன் நெருக்கமானவர்கள் எப்படியாவது என்ன முடிவிப்பார்கள் என்று இவியல் அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கோம் அடுத்த நாள் திருப்பி போயிருக்கணும் அடுத்த நாள் அங்கு அவர் இருக்கவில்லை மேலதிக விசாரணைகளுக்காக அவர் துணுக்காய்க்கு அனுப்பப்பட்டதாக அந்த முகாமில் இருக்கின்ற பொறுப்பாளர் அந்த சலீம் என்பவர் சொல்லி இருக்கின்றார் அதுக்கு பிறகு இவியல் மனித உரிமைகள் ஆணைக்குழு ஐசிஆர்சி போன்ற சர்வதேச நிறுவனங்கள் எல்லாத்துக்கும் அறிவித்திருக்கின்றார்கள் ஜிஎஸ்கிட்ட லெட்டர் இருக்குது தொண்ணூறாம் ஆண்டு ஜிஎஸ் கொடுத்த லெட்டர் இருக்குது அதுக்கு பிறகு காலத்திற்காலம் இவர்கள் ஐசிஆர்சியால கொடுக்கப்பட்ட கடிதங்கள் இருக்கின்றது அதுக்கு பிறகு காணாமல் போனவர்கள கொடுக்கப்படுகின்ற சர்டிஃபிகேட் இருக்குது இதெல்லாம் விட்டே இருக்குது அப்போ இவ்வாறு இருக்கும் காலகட்டத்தில் அந்த துணுக்காய் முகாமில் அந்த சித்திரவதை கூடத்தில் இவருடைய தந்தையுடன் இருந்த ஒருவர் தப்பி வந்த ஒருவர் பின்னர் நாங்கள் சந்திக்கின்றோம் அவர் சொல்லுகின்றார் எங்கள்கிட்ட இப்படி இப்படி நானும் நான் உங்களுடைய வைக்கப்பட்டிருந்தார் எங்களுக்கு அந்த முகாம் குறித்த தகவல்கள் தரப்படுது லொகேஷன் சரியாக பிறகு இன்னும் ஒரு ஆள் எங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து அவர் புத்தகமே இருக்கின்றார் அந்த முகாமில் இருந்து தப்பி வந்தவர் அந்த புத்தகம் எழுதியவர் எங்களுடன் தொடர்பு கொண்டு இந்த இடத்தை தருகின்றார் இதன் நிமித்தம் நாங்கள் எங்களுடைய இதன் நிமித்தம் நாங்கள் எங்களுடைய உறவினர் எங்க எங்கட வீட்டுல இருந்து கடத்தி கொள்ளப்பட்டவரை தான் நாங்கள் அங்க போறோம் அப்ப இந்த இடம் இந்த லொக்கேஷன் வந்து மிக தெளிவாக எங்களுக்கு தரப்பட்டிருக்குது இங்க தப்பி வந்த ஆக்கள் மட்டும் இல்ல முன்னாள் விடுதலை புலிகள் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டு வந்து இப்ப ராணுவ புலனாய்வுடன் சேர்ந்து இயங்குகின்ற விடுதலை புலிகள் இந்த முகாமில் இருந்த விடுதலை புலிகள் இந்த முகாமில் கடத்தப்பட்டு வைத்திருக்கப்பட்ட வேணைய இயக்கங்களை சார்ந்தவர்கள் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் புத்திஜீவிகள் சும்மா எழுதினத்துக்காக பேசினத்துக்காக எந்தவித காரணங்களும் இல்லாமல் சந்தேகத்தின் பேரில் கொண்டு போய் வைக்கப்பட்ட ஆக்கள் சிங்கள சிங்களவர்கள் ராணுவ போலீஸில் இருந்த சிங்களவர்கள் உடைய கைதிகளால் ஆ வைக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் அங்கே போனாங்க நாங்க போனது எங்களோட வீட்டில் நாங்கள் இழந்த ஒருவரை தேடி அவருக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை தேடித்தான் நாங்க போனாங்க நாங்கள் அரசாங்கத்துக்கு சார்பாக போக வேண்டி போ போயிருந்தால் நாங்கள் ராணுவத்தோட போயிருக்கோம் எஸ்டிஎஃப் ஓட போயிருக்கோம் இன்னும் ரெண்டு முழுக்க பாதுகாப்போடு போயிருக்கோம் அவ்வாறு நாங்க போக வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை நாங்கள் எங்கட வீட்டில் ஒரு இழந்திருக்கணும் மகவே அங்கே செய்து சென்று நாங்கள் அங்க இருக்கிற தகவல்கள் எடுத்துக்கொண்டு வரக்குள்ள அந்த பக்கத்துல இருந்த கடையில இருக்கிற ஒருவரின் சகோதரர் அவருடைய எங்களை அங்க வந்து அஹ் தாக்க முயற்சித்தவர்கள் அவதூறாக பேசியவர்கள் அனைவரது முகங்களும் படங்களும் வீடியோக்கள்ல இருக்குது அவர்களுடைய பேர் விவரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது ஆனாலும் இவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை இவர்கள் அந்த ஊர்க்காரரும் இல்லை இவர்கள் அங்க இருந்து எட்டு பத்து கிலோமீட்டர் தள்ளி மல்லாவில இருந்து வந்தவர்கள் இவர்கள் வந்து எங்களை பார்த்துட்டு போனார்கள் அதுக்கு முன்னுக்கு என்ன செய்யறீங்கன்னு நாங்க அப்படி ஒரு யூடியூப் வீடியோ ஒன்னு எடுக்கிறோம் சரி போயிட்டாங்க அவர்கள் போன பிறகு ஒரு மனத்தாலத்துக்கிட்டு அங்க நின்று எங்களுடைய வீடியோ எல்லாம் நாங்க முழுமையா எடுத்துட்டு தான் வழியில் வரக்குள்ள தான் இவங்க ஒரு பத்து பேர் மோட்டர் சைக்கிள்ல வந்தவங்க வந்த எங்களை தடுத்து நிறுத்தி அப்படியே அப்படி அந்த அவர்களுடைய அந்த வாசை அந்த கதைகள் அது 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 நாங்க பிறகு பேசுவோம் அப்ப இங்க இங்க இருக்கல்ல இங்க இராணுவ முகாந்தான் இருந்தது இங்க அந்த தொண்ணூறு காலகட்டங்கள் எங்க எல்டிடி இருந்தது போன்ற சிறு அவர்களுடைய கருத்துக்களுக்கு வரலாறே தெரியாத ஆஹ் இந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இவ்வாறு புலிகளால கொண்டு செல்லப்பட்டாக்களும் கொஞ்சம் பேர் தான் ரவியார் ரவைய கதையை விட்டுட்டு இப்ப நாங்க அங்க போய் தேடி போனாங்க போய் வீடியோக்கள் எடுத்துட்டு நாங்க வெளியே வந்திருக்கிறோம் இப்ப சமூகத்துல ஒரு பேசுபொருள் ஒன்று உருவாகி இருக்குது துணுக்காயில ஒரு முகாம் இருந்ததா இல்லையா விடுதலை புலிகள் இவ்வாறு சித்திரவதை கூடங்களை நடத்தினார்களா இல்லையா என்கின்ற ஒரு பேச்சு சமூகத்தில் உருவாகி இருக்கின்றது இது பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் யூடிஎச்ஆர் என்று சொல்லப்படுகின்ற யூடிஎச்ஆர் ஜே எஃப்னா யூனிவர்சிட்டி டீச்சர்ஸ் ஃபார் ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நம்ப தகுந்த சர்வதேச ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்ட்டின் ஏர்னல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பத்து உலகளாவிய சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் அமெரிசி இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் போன்ற பத்து அமைப்புகள் சேர்ந்து விருது கொடுத்த பல்கலைக்கழக பேராசிரியர்கள் எழுதிய ஆவணம் ப்ரொஃபசர் ராஜந்திரநதமன் ப்ரொஃபசர் ராஜன் கோல் ப்ரொஃபசர் கோபாலசிங்கம் ஸ்ரீதரன் ப்ரொஃபசர் த சோமசுந்தரம் ஆகிய பேராசிரியர்களும் அவர்களுக்காக நல்லாவிய ரீதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அகடமிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இன்டெலக்சுவல்ஸ் புத்திஜீவிகளும் இணைந்து

துணுக்காய் சம்பந்தமாக அல்ல துணுக்காய் என்கின்ற பேர் சொல்லி துணுக்காய் எங்க இருக்குது துணுக்காய் எவ்வளவு பேர் இருந்தார்கள் துணுக்காய் முகாம் எப்படி இருந்தது முகாமுடைய முகாம் முகாம் நடத்தப்பட்ட விதம் போன்ற சகல விடயங்களும் இந்த யுனிவர்சிட்டி டீச்சர்ஸ் ஃபார் ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பல்கலைக்கழக ஆசிரியர்கள்ட்ட அறிக்கையில இருக்குது சரியா இந்த எல்டிடி பிரிசனர்ஸ் விடுதலை புலிகளால் வச்சிருக்கப்பட்ட சிறை கைதிகள் During much of 1990, the taking of prisoners was blatant. Ordinary members of the public were aware of it and much information was readily available. During the IPK presence in late 1989, the LTT manned checkpoints on routes to northeast along with Sri Lankan forces. அதாவதu. பரமதாசாவுடை இவர்கள் மிக்கு இனக்கமாக இறந்த காலகாட்டத்திலதான் இந்த முகாம்கள் நடத்தப் பட்டிருக்குது.

சரி புலிகள தளபதிகளை கூட சிறைச்சாலையில் வச்சிருக்கு அவர்கள் ஏனைய சர்வதேச தேசிய ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமை உறுப்பினர்கள் ஏனைய மாட்டு இயக்க மனுசொலிகள் கொண்டு போனார்கள் அவர்களுடைய உறவினர்கள் புத்திஜீவிகள் இன்டலெக்சுவல் சும்மா சும்மா சாதாரண காரணங்களுக்காக தனிப்பட்ட காரணங்களுக்காக கூட இங்கு கொண்டு செல்ல ஒரு இது ஒரு ரிப்போர்ட் இல்ல மூன்று நாள் ரிப்போர்ட் ப்ரீஃபாக மிக ஆழமாக ஒவ்வொரு ஒவ்வொரு இவர்களுடைய அந்த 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 சித்திரவதை கூடத்தை பற்றி மிக நுணுக்கமான அந்த கட்டிடத்தில் எத்தனை காவல் அரண்கள் இருந்தது எத்தனை பேர் காவலுக்கிருந்தார்கள் என்கின்ற ஆதா என்கின்ற தகவல்கள் கூட இந்த ரிப்போர்ட்ல இருக்கு ரைட் இது யுனிவர்சிட்டி டீச்சர்ஸ் இது வந்து அம்னஸ்டி இன்டர்நேஷனல் என்று சொல்லப்படுகின்ற சர்வதேசம் இன்றைக்கும் ஐக்கிய நாடுகள் சபையில பெர்மனெண்ட் நிரந்தர அறிக்கையுட வீரோ வச்சிருக்கிறது இவர்கள் சொல்றதுதான் ஐக்கிய நாடு சபையை கேட்கிற சர்வதேச மன்னிப்பு சபையில ரிப்போர்ட் இது இந்த ரிப்போர்ட் இந்த சர்வதேச மன்னிப்பு சபை உறுப்பினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் இலங்கைக்கு ரெண்டு கிழமை விசிட் பண்ணி அவர்கள் இலங்கைக்கு வந்து இந்த இடங்கள் எல்லாம் விசாரிச்சு இந்த இடங்கள் எல்லாம் போய் பல நூறு பேரை பேட்டி கண்டு பல நூறு பேரை பார்த்த பிறகு வெளியிட்ட இந்த அறிக்கை இந்த அறிக்கையில மிக தெளிவாக ரைட் துணுக்கா முகாம் பேட்டி சொல்லப்பட்டிருக்கு எல்டி கார்டர்ஸ் பர்டிகுலர் இந்த எஸ்னா ஏரியா கேரி அவுட் அரெஸ்ட் ஆன் வீரியஸ் கிரவுண்ட்ஸ் இன்க்ளூடிங் பீப்புள் Alay sympathizers of the revival Tamil group, cooperation with them, sympathy of cooperation with the IPKF doing the stay in Sri Lanka, suspicious of providing information to the security forces, or refusal to pay contribution to the LTLD. Amnesty, Amnesty International has also received information about the arrest of people as a result of what appeared to be personal, personal issues. Such as over land or marriage arrangements. காதல் பிரச்சனை கல்யாண பிரச்சனை கூட இவ்வளோ கை செய்து கொண்டு போயிருக்கல் காசு கொடுக்காமல் முஸ்லீம் வியாபாரிகள் வர்த்தகர்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றனர் தமிழர்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள் ஒன் around இன்டர்வியூ ஒன் and ordered ஒன் to ஒன் with then for interrogation they blindfolded him and took him on a van to what seemed to be in transit camp he was held there for nine days with an estimate 40-45 others during this period we have never interrogated he was never interrogated on the ninth day he was transferred to tunukai mulatiwo uh, district where one of the largest places of detention of the ltt at this time was established tunukai ltt detention camp was situated in the former premises of paddy marketing board அதாவது நெட் சந்தைப்படுத்தும் அதிகார சபைக்கு சொந்தமானது என்பது கூட இந்த சர்வதேச மன்னிப்பு சபையிட் அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்ப துணுக்காய் சம்பந்தமான அறிக்கைகள் விரவி கிடக்குது இதே துணுக்காயிலிருந்து தப்பி வந்த ஒருவர் என்று கனடாவில் வசிக்கின்றார் அவர் அந்த காலகட்டத்திலேயே எழுதின ஆயுதங்க மேல் காதல் கொண்ட மனநோயால் என்ற புத்தகம் அதே மாதிரி இந்த அறிக்கை வந்து ஸ்டைல் தோச்ச கேம் இது அந்த முகாமில் இருந்து தப்பி வந்த ஒரு போலீஸ் அதிகாரி எழுதின அறிக்கை அந்த போலீஸ் அதிகாரி இன்னும் உயிருடன் இருக்கின்றார் சரி அப்படி இது பல்வேறு தரமான பல்வேறு பட்ட அறிக்கைகள் எங்கள்கிட்ட இருக்குது இதை நாங்கள் நிரூபிக்கிறதுக்கு இரண்டாவது காலகட்டத்தை இவர்கள் சொல்கின்றார்கள் அது தொண்ணூறுகள்ல தொண்ணூற்றி ஒன்றுகள்ல விடுதலை புலிகள் எல்லாம் காட்டுக்குள்ள போயிருந்தார்கள் என்று இப்ப கொள்ளுங்க எண்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி பிரேமதாச அவர்கள் அந்த நடந்த இலங்கையில நடந்த தேர்தல்ல வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பத்தொன்பதாம் தேதி அறிவிக்கப்படுகிறார் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் கண்டி தலதா மாளிகையில் இவர் சத்திய செய்கின்றார் அந்த தனது கன்னி உரையிலேயே இவர் விடுதலை புலிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்றார் இங்கால தென்னிலங்கையில ஜேஇபீட கலர்ச்சி நடந்து கொண்டு இரண்டு தரப்பையும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்றார் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் கழித்து விடுதலை புலிகள்ட லண்டன்ல இருந்து செக்ஸ் பண்ணின நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாரெண்டு அஹ் தங்களுடைய செக்யூரிட்டி டிமாண்ட் அவர்களுடைய நிபந்தனைகள் அவர்களுக்கு என்னென்ன தேவை என்ற சம்பந்தமாக மேற்கொண்டு பேசுவோம் என்று ஆஹ் ரஞ்சன் விஜயரத்ன விடுதலை பட்சமாக யுத்த நிறுத்தத்தை அறிவிக்கிறார் யுத்த நிறுத்த அறிவிப்பதன் ஊடாக இவர்களுக்கு அவர்கள் தெளிவாக சொல்கின்றார்கள் உங்களுக்கு என்னென்ன தேவை அவளத்தை நாங்கள் செய்து தரோம் பேச்சுவார்த்தைக்கு வாங்க அதுக்கு பிறகு ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டா இந்த காலகட்டங்களில் மிக இணக்கமாக ஒன்பது ரவுண்ட் பேச்சுவார்த்தைகள் சுற்றப்படுகின்ற பிரபராசா வீட்டுல நடைபெறுகிறது ஹில்டன் ஹோட்டலில் இவர்கள் தங்க வைக்கப்படுகிறார்கள் இவர்களுடைய முதலாவது கோரிக்கையாக இருக்கிறது பிரபார என்ற மனைவி பிள்ளைகள் நோர்வேயில வெளிநாட்டில் ஒன்றுல தலைமறைவாக இருக்கிறவர்களை தங்கள்கிட்ட கொண்டு தர சொல்லி வன்னிக்கு ஏலங்காவில் இலங்கை ஏலங்கா விமானத்தில் கொண்டு வரப்பட்டு இவர்கிட்ட கையளிக்கப்படுகிறார்கள் யாரு அண்டன் பாலசிங்கம் இடேல் பாலசிங்கம் கொண்டு வரப்படுகிறார்கள் ராணுவத்தை யாரு ஐபிஎஃப் இந்திய ராணுவத்தை முகாமுக்கல்ல முட இந்திய ராணுவத்தை மூன்று மாதத்துக்கு வலியுறுமா பிரமிதாசாவால கோரிக்கை விடப்படுகிறது அதை ஏற்றுக்கொண்டு இராணுவம் போக தொடங்குது இந்தியாவில் எண்பத்தொன்பதாம் ஆண்டு இறுதியில் தேர்தல்கள் மூலம் விபி சிங்க அரசு வருது சோ இது வந்து பிரெட்மென்ட் வீரகோன் என்று சொல்லப்படுகின்ற பிரேமதாசாட ஆலோசகரா இருந்தவர் எழுதின புத்தகம் மிக தெளிவாக நேரம் டைம் எல்லாம் போட்டு இதில் எழுதப்பட்டிருக்கு எவ்வளவு சுதந்திரமாக அரசு ஆதரவுடன் எண்பத்தி ஒன்பதுகள்ல விடுதலை புலிகள் இயங்கினார்கள் என்பது இந்த புத்தகத்துல இருக்கு இது தீட்சித் எழுதின புத்தகம் கொலம்ப அசைமன் என்று சொல்றது அந்த டைம்ல இந்திய தூதுவராக இருந்த தீட்சித் எழுதின புத்தகம் தீட்சித் மிக தெளிவாக சொல்றார் பிரேமதாசா இவர்களுக்கு காசும் கொடுத்து ஆயுதங்களும் கொடுத்து எவ்வளவு இந்த நாட்டில் சுதந்திரமாக எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகள்ல புலிகள் இயங்கினார்கள் என்று இங்க தங்களுடைய அலுவலகங்களை மிக பகிரங்கமாக விடுதலை புலிகள் இயங்கிக் கொண்டிருந்தார்கள் அந்த டைம்ல சரியா அப்ப இந்த இதுகள் இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் வாசிங்க கேட்டுக்கொள்ள இந்த வரலாறு தெரியாம எண்பத்தி ஒன்பதுல எங்க இருந்துச்சு தொண்ணூறுல எங்க இருந்துச்சு போன்ற கேள்விகள் கேட்கிற சிறு பிள்ளைகளுக்கு சொல்றேன் நீங்க வாசிங்க இல்லாட்டி வாங்க நீங்க டிபேட்டுக்கு இதெல்லாம் நாங்க தாரம் உங்களுக்கு அடிச்சு எடுக்க வழி இல்லாட்டிக்கு வாசிச்சு தெரிஞ்சு கொள்ளுங்க எண்பத்தி ஒன்பது புலிகள் மிக ஆக்டிவாக பிரேமதாசாவோட இணைஞ்சு வேலை செய்து கொண்டிருந்தார்கள் ஆரம்ப காலங்களில் இந்திய ராணுவத்துடன் இணைந்து வேலை செய்து கொண்டிருந்தார்கள் தொண்ணூறுகள்ல நடுப்பகுதிக்கு பிறகு தான் இங்க அந்த அந்த இவற்றை அந்த யுத்த நிறுத்தம் உடைஞ்சு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது அது வரைக்கும் இவர்கள் மிக இலகுவாக தங்களோட வேலையை கொழும்புல இருந்து தங்களுக்கு பிடிக்காத ஆக்களை கைது செய்து கொண்டு வர அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்ததுதான் இந்த இது அப்ப நாங்க ஆதாரங்கள் தந்திருக்கிறோம் இப்ப எங்களுக்கு தேவை என்னன்றா எங்களோட வீட்டுல கைது செய்ய எங்களோட வீட்டுல புலிகளால கொல்லப்பட்டவர்களுக்கு நியாயம் வேணும் எங்களுக்கு நீங்க செம்மணில தோண்டினாலும் சரி வேறு எங்கனையும் போய் தோணும் அதை வந்து எங்கிட்ட கேட்காது எங்கிட்ட அருண் நீங்க ஏன் செம்மணி தோன்ற நேரம் இதை பேசுறீங்கடா பாதிக்கப்பட்ட நான் எப்ப இதை பேச வேணும் என்றதை முடிவு செய்யறது நான் நீ சொல்ற நேரத்துக்கு நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு எப்ப தோணுது என்னால் எப்ப இந்த இந்த இதுக்கான இந்த அநீதிக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நான் நம்புகின்றேனோ அந்த நேரத்தில் நான் கேட்பேன் இதை கேட்கறேன் இதை அருண் நீங்க இதை இப்ப நீங்க துணுக்காயை பேசுனீங்கன்னா செம்மணி நீர்த்து போகும் எவ்வாறு நாங்க எப்படி செம்மணி நீர்த்து போகும் சொல்ல போறாரு அருண் துணிக்காயை தோண்ட சொல்றாரு அப்ப நாங்க இதை மூடி வச்சுட்டு அதை போய் தோண்டணும்னு சொல்ல போற என்ன முட்டாள்தனமான கேள்வி சொல்லுங்க பாப்பா அதுல ஒரு இளைஞன் என்ன வாய்த்த தூக்கி காட்டி கேட்கிறார் நான் விடுதலை புலிகள் என்னையும் பலாத்காரமாக கொண்டு போனது இன்னைக்கு நீ பெட்ஸ்கார்ல வந்து பிச்சு எடுக்கிற நீ இதை என்னட்ட இல்ல உன்னுடைய தலைவனு நீ போய் கேட்க வேண்டியது என்ன இல்ல உன்னுடைய உன்னை இந்த பலாத்காரமாக கொண்டு போனான்னு இருக்கிறான் அவன்கிட்ட போய் குமரன் பத்மநாபன் கேள் ரெண்டாம் இல இலங்கை விடுதலை புலிகள் இரண்டாவது தலைவராக இருந்த குமரன் பத்மநாபன் இன்னைக்கு பதினஞ்சு பதினாறு டிஃபெண்டரோட மிக சொகுசாக அரசு பாதுகாப்புல வாழ்றாரு அப்ப அவர்கிட்ட நீங்க போய் கேட்கல எந்த அரசாங்கம் உங்களுக்கு துரோகியாக நாங்கள் எங்களுடைய ஊடாக நாங்க வந்தோம் இப்ப நீங்க காசு வேண்டேலும் பிரபாகரன் பிரேமதாசாட்ட காசு வாண்டே பிரேமதாசா ஆயுதம் வேண்டியும் இந்திய ராணுவத்த வேண்டியும் என்ன மஹிந்த ராஜபக்சிட்ட வேண்டியும் காட்டி கொடுக்க வேலும் மாத்தியாவோட எழுநூறு பேரை கொண்டே கொலை செய்யலாம் நீங்க எங்களுக்கு சைனிட்ட தந்துட்டு வெள்ள கொடியோட நீங்க போய் சரணடைஞ்சு நீங்க முதல் நீங்க உங்களுடைய தலைவர்கள் சரணடையலாம் வெள்ளக்கொடியோட போய் ஆஹ் நடேசனும் புளித்தவன் நாங்க சைந்தன் அடிச்சு சாகவன் மனைவியும் தமிழ் சென்னு மனைவியும் என்னென்ன வெளிநாட்டுக்கு போய் சௌசா இருந்தான் நீ கேட்டிருக்கியா என்ன கட்டணி போய் நீங்க வெளிநாட்டுக்கு போனீங்க இவ்வளவு சௌசா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் முன்னாள் புலிதலை புலிகள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட வந்தார்கள் ஒவ்வொருத்தன் ஒருத்தன் காட்டி காட்டி கொடுத்தவர்கள் ஒருத்தனை நீங்க பிரபாகரன் தான் எண்பத்தி எழுபதுகள்ல குட்டுமணியின் தங்கத்துறையை காட்டி கொடுத்ததே பிரபாகரன் தான் அந்த காட்டி குடிப்பின் வரலாறு தான் இது நீங்க எங்களுக்கு வரலாறு சொல்லித்தர தேவையில்ல இங்க தமிழர் அரசியல் ரெண்டா தான் ரைட் ஒன்று புலி ஆதரவு அரசியல் இன்னொன்று புலி எதிர்ப்பு அரசியல் நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறன்றத நாங்க தீர்மானிச்சிட்டோம் புலிகளால் பாதிக்கப்பட்ட சகல பேரை நாங்கள் ஒன்றுணையுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம் அல்ஃபர்ட் இருந்து அமிர்தலிங்கத்திலிருந்து சென்ட்ரல் காலேஜ் பிரின்சிபல்ல இருந்து ராஜ்நீதி வகதொகை இல்லாமல் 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 புத்துஜீவிகளும் சாதாரண மக்களும் படித்தவர்களும் கொன்றொழிக்கப்பட்டார்கள் எவ்வித காரணங்களும் இல்லாம அவர்களுடைய பிள்ளைகளை எல்லாரையும் நாங்கள் அவர்களுடைய அவர்களுடைய உறவினர்கள் ஏனே இவ்வாறு இங்கிருந்த முப்பத்தி ஏழு இயக்கத்தின் புத்தகத்துல இருக்கு

ஹீரோவாக வணக்கம் வைக்கிற ஸ்டைல இருந்து எல்லாமே ஹிட்லர் சித்தாந்தம் இந்த சித்தாந்தத்தை எங்களுக்கு காட்ட முயற்சிக்காதீங்க நாங்கள் எங்களோட வீட்டுல காணாமல் பாக்கப்பட்டாக்களை நாங்களும் தேடுறோம் நாங்கள் எப்ப தேடணும் எங்க தேடணும் நாங்க தான் முடிவு செய்யறது நீங்க எங்களுக்கு சொல்ல தேவல்ல இன்னைக்கு அரசாங்கம் தான் செம்மணியில தோன்றுது அரசாங்கம் தான் காசு கொடுத்திருக்கு செம்மணியில தோன்றது புள்ளிகள்த காலத்துல எங்களுக்கு வாய் துணக்கே அரச பணத்துல நீங்க தோண்டி அந்த சிறுபிள்ளைத்தனமான வாதம் ஒன்று நீங்க எப்படி யாரும் ஒரு பயங்கரவாத இயக்கத்தையும் அரசு செய்த குற்றத்தையும் சமனாக்குறீங்க அரசுகளுக்கு கூட பொறுப்பு இருக்குது சரி எங்களுக்கு இந்த இந்த பயலா கதையெல்லாம் தேவையில்லை நாங்க சமநாக்கி சமன் நாங்க சொல்றோம் விடுதலை புலிகள் வந்து செய்தது இன்னும் கூட அரசு ஒன்றுக்கு எதிராக போராடுறதுக்கு வழிமுறை அரசு காணாமல் ஆக்கினா எங்களுக்கு போராடலாம் ஐக்கிய நாடுகள் சபைக்கு மாணவியிட மரணம் ஆறு பேர் மரண துண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார் ஆறு பேருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்ட ராணுவ வீரர்கள் ஒரு போலீசார் மூன்று பேருக்கு இருபது இருபது வருஷ ஆயுள் தண்டனை இருபது வருஷ தண்டனை கொடுக்கப்பட்டது ஆனா எங்கட வீட்டில் காணாமல் ஆக்கப்பட்ட என்ன நடந்தது

சனமண்டை கதக்க முடியாமல் இருக்கு அந்த அந்த மக்கள் எல்லாருக்கும் சொல்ல இது இருநூத்தி முப்பத்தி எட்டு என்னுடைய ஆபீஸ் இங்க நாங்கள் விடுதலை புலிகளால் பாதிக்கப்பட்ட ஆக்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்காக போராடுறதுக்கான இடம் இருக்குது நீங்க எங்கள்கிட்ட வாங்க நாங்க உங்களுக்கு அதுக்கான வழிகளை காட்டி தரோம் நாங்க அரசுக்கு எங்கட போயிட்ட காணாமல் போனாக்களுக்கு நீதி கோரி நாங்க ஹேபியஸ் காப்பஸ் நாட் பண்ண ஒரு மனுவடிக்க நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றம் எங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லுது அது வந்து சட்ட ரீதியான ஒரு ராணுவத்துக்கு எதிராக தான் போடலாம் விரோத ஒரு குழுக்கு போடையலாது அப்ப எங்க இங்க யாருக்கு அநீதி மறக்கப்படு நீதி மறக்கப்படு எங்களுக்கு மறக்கப்படு உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கு உங்களுக்கு சாத்திய கூறு இருக்கு உங்களுக்காக குரல் கொடுக்க ஐநா வரைக்கும் இருக்கு எங்களுக்காக குரல் கொடுக்க யாருக்கு ஒரு தரமே இல்லை இதுல மிகவலமான விஷயம் என்னண்டா எங்களோட வீட்ல ஆளை துளை பறி கொடுத்துட்டு எந்த காரணங்களும் இல்ல சரி அநீதியாக எங்கட வீட்ல ஆளை கொலை செஞ்சுட்டு எங்களுக்கு அதை சொல்லி அழக்கூட இல்லாமல் இருக்கு இந்த சமூகத்தில் என்னுடைய வீட்டுல விடுதலை கொண்டு போய் சாப்பிடணும் சொல்லக்கூட இல்லாமல் இருக்குது இருக்கிற எல்லா பக்கங்களாலையும் எதுவுமே வரலாறு தெரியாத சிறுபிள்ளைகள் மாதிரியான நேற்று முந்தின நாள் பிறந்த அக்கள் வழிகிட்டு வரையினும் எங்களுக்கு எதிராக கதை சொல்றதுக்கும் சமூக வலைதளங்களும் அப்ப இந்த இந்த ஒரு இந்த ஒரு சைக்காலஜிக்கல் இந்த இந்த சைக்கோலஜிக்கல் ரீதியான இந்த மனர் இந்த உலர் இந்த இந்த தாக்குதல் இன்றைக்கு முந்தி மாதிரி இவேட்ட ஆயுதம் இருந்திருந்தா எங்களை கொலை செய்திருப்பாங்க ஆகவே எங்கிட்ட கேட்காதீங்க நீங்க போய் கேட்க வேண்டியதெல்லாம் உங்களுடைய ஆக்கள்கிட்ட இது என்னோட வீட்டை இருந்ததா இல்லையான்றதெல்லாம் நீங்க உங்களுடைய ஆக்கள்கிட்ட கேளுங்க நாங்கள் எங்களுக்கான எங்களோட வீட்டில் கடத்தப்பட்டவர்களுக்கான நீதியை கேட்கிறோம் துணுக்காய் சித்திரவதை முகாம் இருந்தது என்பதற்கான கிரெடிபிள் எவிடென்ஸ் நம்ப தகுந்த ஆதாரங்கள் நாங்கள் சேர்த்திருக்கின்றோம் உலகளாவிய ரீதியில் அந்த ஆதாரங்கள் இருக்குது சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் ஆதாரங்கள் இருக்குது இவைகள் தப்பி வந்தவர்களின் வாக்குமூலங்கள் ஆதாரங்கள் இருக்கின்றது இவற்றின் அடிப்படையில் துணுக்காய் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் துணுக்காயில் விடுதலை புலிகள் நடத்தியதாக சொல்லப்படுகின்ற அறுதியாக நம்பத்தகுந்த ஆதாரங்கள் இருக்கின்ற சித்திரவதை முகாம் குறித்து தமிழர்கள் முக்கியமாக தமிழர்கள் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருப்பதாக பல அறிக்கைகள் இருக்கின்றது அங்கிருந்து தப்பி வந்த கைதிகள் கூறியிருக்கின்றார்கள் முன்னாள் விடுதலை புலிகளின் தளபதிகள் அங்கு வேலை செய்தவர்கள் அங்கு பொறுப்பாக இருந்தவர்களின் வாக்குமூலங்கள் இருக்கின்றது இவற்றின் அடிப்படையில் இது துணிக்காய் குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும் இங்கே வைத்திருந்தவர்கள் கொலை செய்யப்பட்டு இங்கு புதைத்ததாக நாம் எங்கும் கூறவில்லை அப்படியல்ல விடுதலை புலிகள் தாங்கள் வைத்திருக்கின்ற இடத்துல கொண்டு புதைப்பதில்லை இங்கிருப்பவர்களை சிவபுரம் என்கின்ற வாணிக்குளத்திற்கு ஒரு இடத்துல கொண்டு போய் காட்டுப்பகுதியிலே எரிக்கப்பட்டு முழுமையாக ஆதாரம் சாம்பல் கூட கரைக்கப்பட்டிருப்பதாகத்தான் கொடுக்கப்பட்ட சாட்சியங்கள் வாக்குமூலங்கள் இருக்கின்றது ஆக இந்த அடிப்படையில் ஆனால் இது ஒரு பதினாறு ஏக்கர் உள்ள ஒரு இடம் இது படி படி மாக்கடி போர்டுக்கு சொந்தமான ஒரு இடம் என்றதும் சர்வதேச மன்னிப்பு சபையின் அறிக்கையில் அப்ப இருந்து இது களஞ்சிய நெல் நெல் சந்தைப்படுத்தும் அதிகார சபைக்கு சொந்தமான என்றதெல்லாம் இருக்குது அந்த அறிக்கையில் ஆகவே இந்த பதினாறு ஏக்கர் காணிக்கல விடுதலை புலிகள்ட்ட சித்திரவதை கூடம் ட்ரைனிங் சென்டர் வாகனங்கள் திருத்துறது என்று பல்வேறு அந்த அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் அங்கங்கள்ட்ட சாட்சியங்கள் இருக்குது நாங்கள் அதை வெளியில விட விரும்பல் என்னன்னா அந்த மக்கள் பாதிக்கப்படுவார்கள் இப்ப எங்களையே வந்து இந்த மாதிரி சனித்தனம் காட்டங்கள்ல அங்க இருந்து எங்களுக்கு அந்த மக்கள்கிட்ட இதை நாங்கள் அந்த வீடியோல வெளியே விட்ட அவ்வளவு அந்த மக்களுக்கு நாளைக்கு ஏற்படும் ஆனா நாங்க அது அத்தாரிட்டிஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றோம் ஆகவே துணுக்காய் குறித்து நியாயமான பக்க விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அரசாங்கத்துக்கு கோரிக்கை மட்டுமில்ல கச்சாய் கோப்பாய் வள்ளிபுணம் ஃபைவ் என்று பல பெயர்களில் விடுதலை புலிகள் அரசை கூடங்கள் கையில் கையில வடிவா அதுல இருந்து தப்பி வந்தாக்கள் அதை நடத்தினாக்கள் அதுல இருந்து விடுதலை புலிகள்ல இருந்த முன்னாள் தளபதிகள் புற இப்ப ராணுவத்தோடு சேர்ந்து இயங்குகிறார்கள் என்று பல பேர் எங்களுக்கு வாக்குமூலங்கள் அளித்திருக்கின்றார்கள் ஆகவே இது ஒரு தொடக்க புள்ளியாக வைத்து அனைத்து அட்டூழியங்களும் இந்த மண்ணில் நிகழ்த்தப்பட்ட அனைத்து அட்டூழியங்களும் விசாரிக்கப்பட வேணும் முக்கியமாக இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைக்காமல் இருக்கின்ற விடுதலை புலிகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கொடுக்க வேணும் அந்த மக்கள் ஓரளவு தான் நாங்கள் நாங்கள் அந்த தரப்பை தான் பிரதிநிதிப்படுத்துறோம் மிக தெளிவாக சொல்றோம் நாங்கள் விடுதலை புலிகளுக்கு எதிரான அரசியல் இருக்கிறார் எங்களுக்கு நியாயம் கிடைக்க வேணும் நீங்க என்னத்த காத்த நீ தமிழனா நீ சிங்கள அவனா நீ அவனா இவனா இதெல்லாம் எங்களுக்கு கதையே இல்லை ரைட் என்னுடைய தான் எனக்கு முக்கியம் என்னுடைய வீட்டுக்காரன் உயிர் தான் எனக்கு முக்கியம் நீங்க இந்த கேள்வி எல்லாம் போய் விக்னேஸ்வரர் கஜந்தகுமார் டைந்தகுமார்